சிங்கம்புணரியில் இருள் சூழ்ந்து மிதமான காற்றுடன் கனமழை, பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் மாலை நான்கு மணி அளவில் இருள் சூழ்ந்து கனமழை பெய்து வருகிறது. கடந்த சில தினங்களாக மிதமான மழை பெய்து வந்தது. இன்று மாலை நான்கு மணி அளவில் கருமேகம் திரண்டு திடீரென இருள் சூழ்ந்து கனமழையாக பெய்து வருகிறது. கனமழை சிங்கம்புணரி மட்டுமல்லாமல் அணைக்கரைப்பட்டி, பிரான்மலை, சதுர்வேதமங்கலம், காளாப்பூர், மருதிப்பட்டி ஆகிய சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையால் காரைக்குடி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் எதிரே வரும் வாகனம் தெரியாததால் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டு மெதுவாக செல்கின்றனர். இந்த கனமழையால் இப்பகுதிகளில் நிலக்கடலை பயிரிட மிகவும் உதவியாக இருக்கும் என்று விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.